Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முரளிகிருஷ்ணா அபி பேசினது, அபி நடந்துக்கிட்டது எல்லாம் நினைச்சு பயங்கர சந்தோஷத்துல வந்து இருக்காங்க. உடனே அங்க முரளிகிருஷ்ணா கிட்ட வந்து என்ன நடந்தது, எதுக்காக நீ இப்படி சந்தோஷமா இருக்கே நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அத்தை என்கிட்ட அபி எப்படி நடந்துக்கிட்டா தெரியுமா, அபியோட மனசு கொஞ்சம் கொஞ்சமா என்கிட்ட வருது அத்தை, அதை நினைச்சு எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குன்றாங்க. உடனே சுந்தரி முரளியை வந்து எச்சரிக்கை பண்றாங்க. அபி இவங்க கிட்ட இப்படி நடந்துக்கிறானா, அதுக்கு ஏதாவது கண்டிப்பா காரணம் இருக்கும், அதை முதல்ல என்னன்றதை புரிஞ்சுக்கூடான்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றாங்க. ஆனாலுமே இல்ல அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, எனக்கு என் அபி மேல நம்பிக்கை இருக்கு, அபி வந்து என்கிட்ட அன்பா பாசமா தான் நடந்துக்கிறான், நீங்க எங்களை பிரிக்கிறதுக்காக பிளான் போடாதீங்க, யாரு நான் வந்து உங்களை பிரிக்கிறதுக்காக பிளான் போடுறேன்னா நீ அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கியே, சரி முரளி நீ வந்து என்ன நினைக்கிறியோ அப்படி நினைச்சுக்கோ, நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை, மாட்டிக்கிட்டு அப்புறம் மாட்டிக்கிட்டமே நல்லா சொல்லி நீ ஃபீல் எல்லாம் பண்ணக்கூடாது சரியான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து முரளி போனதுமே அமைதியா போயிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இப்போ எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா நல்லா சொல்லி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அபி வந்து முரளியும் வந்து நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சுந்தரி கெஸ் பண்ணிடுறாங்க, அபி ஏதோ ஒரு திட்டம் போட்டுட்டா, நம்ம இவனுக்கு சப்போர்ட் பண்ணி கடைசியில் அபி உண்மை கண்டுபிடிச்சா நம்மளும் இவனோட சேர்ந்து வீட்டை விட்டு போறதுதான், அதனால நம்ம கொஞ்சம் இவன் கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் எல்லாத்த விட நல்லதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க சுந்தரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.